வணக்கம்ங்க. என்னோடய சேனலில் இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட போகிறேன். அது ஃபஸ்ட்டு போடுறன்றனால ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணுன்றனால நம்ம முதல் படை வீட்டிலேருந்தே ஆரம்பிக்கலாம். நான் இன்றைக்கி ஆடி ரோஹிணி நட்சத்திரத்துக்கு நம்ம திருப்பரங்குன்றத்தில் இருக்க மலை மேலே இருக்க மச்சமுனிக்கு தாங்க போயிருந்தேன். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு முனிவர் ஸ்தலம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தா நம்ம ரிஷப ராசிக்குரிய ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மச்ச முனிவர் தான். ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நம்ம முதல் படை திருப்பரங்குன்றம் மலைக்கு மேலே இருக்க மச்ச முனிவர் தான். அங்கே தான் இன்றைக்கி நான் போனேன். ரொம்ப அருமையான பிளேஸு. கிட்டத்தட்ட ஒரு 400 படி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 400 படி ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் சிரமம் தெரியலை. பைய பைய நாங்களும் எங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து போயிட்டு வந்தோம். அந்த 400 படி ஏறுற ஒவ்வொரு திசையிலையுமே கேப் விட்டு கேப் விட்டு இந்த பார்த்துட்டு இருக்கோம்ல ஒரு ஆர்ச்சு, அந்த ஆர்ச்சு மாதிரி இருக்குது. அந்த ஆர்ச்சில் ஒவ்வொரு ஆர்ச்சுலேயுமே ஒரு ஒரு சிலைகள், அதாவது சிவன் சிலை, பிள்ளையார் சிலை, முருகன் சிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆர்ச்சுலேயுமே நம்ம வந்து ஒரு ஒரு சிற்பத்தை அழகாக பார்க்கலாம். இந்த ஆர்ச்சு மொத்தம் 11 இருக்குங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் நம்ம மலைக்கு மேலே போயாச்சு. மேலே போன பிறகு அது ஒரு குட்டி குட்டி படியாக ஃபைனல் டச்சில் இருக்கும். இந்த படி தாங்க ஃபைனல் டச்சு. இந்த படி வந்துட்டோம்னா நம்ம மச்சமுனிவரை பார்க்க போகிறோம்னு அர்த்தம். இந்த படியை ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறிட்டோம்னா மலை உச்சி மேலே சிவன் ஃபேமிலியோடு இருப்பார். பிள்ளையார், முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு இந்த ஃபைனல் ஆர்ச்சில் இருப்பார். இந்த ஃபைனல் ஆர்ச்சில் ஏறின பிறகு சுற்றி பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, பாதி மதுரையே தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்தில் ஏரோப்ளேன் போகிறது எல்லாத்தையும் பார்க்கலாம். இது எல்லாத்தையும் விட பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க குரங்குகளோட சேட்டை தாங்க முடியலங்க. மெயினாக இங்கே போகிறவங்க கையில் தண்ணி பாட்டிலும் குச்சியும் தாங்க கொண்டு போவாங்க. ஏன்னா இவங்களெல்லாம் தாண்டி தான் நம்ம மச்ச முனிவரை பார்க்க முடியும். இந்த மச்ச முனிவருக்கு ஆடி ரோகிணி நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். அவரோட நட்சத்திரம் ரோகிணின்றதுனால, அவரோட பிறந்த மாதம் ஆடின்றதுனால அந்த ஆடியில் வர ரோகிணி நட்சத்திரம் இங்கே ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி பூஜையும் இங்கே நடக்கும்னு சொல்கிறாங்க. பௌர்ணமிக்கு காலையில் ஒரு 7 to 5 மணி வரைக்கும் மலை ஏற விடுவாங்களாம். அந்த டயத்தில் போய்க்கலாம். ஆனால் இங்கே இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. கீழேயே போலீஸ்கிட்ட நம்ம எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டு தாங்க மேலே போகணும். இப்போ ஃபைனலாக நம்ம வந்து மச்ச முனிவரை பார்க்க வந்தாச்சு. இவர் தான் மச்ச முனிவர். சுற்றி ஒரு அழகான ஓவியங்கள் இங்கே நம்ம பார்க்கலாம். பிள்ளையார், அப்புறம் இங்கே போர்டில் வந்து இது காசிக்கு நிகரான ஸ்தலம்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே போனோம்னா நம்ம காசிக்கு போனது சமானம். இந்த மச்சமுனிவரை சுற்றி சிவன் சன்னதியை சுற்றி இந்த சிற்பங்கள்லாம் இருக்குது. எனக்கு இந்த ஓவியத்தெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்துச்சு. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
இவர் தாங்க மச்சமுனிவர். இந்த ஓவியம் வந்து சிவனுக்கு பேக் சைடு, அப்புறம் சுற்றியும் இந்த சிற்பங்களுக்கு ஓவியங்கள்லாம் இருக்கும். இப்போ நம்ம ஃபைனலாக மச்சமுனிவரை பார்த்தாச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோ எடுத்தேன். நீங்கள் எல்லாரும் இந்த சிவனை கும்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சிவனுக்கு முன்னாடி இருக்கிறது தான் இந்த நீர் ஓடையில் தான் மச்சமுனிவர் இருப்பார். அதாவது மச்சமுனிவர்ன்றது இங்கே இந்த குளத்துல இருக்க ஒரு மீனுங்க. அந்த மீன் வந்து ஒயிட் கலரில் இருக்குன்னுவாங்க. அந்த மீனை பார்க்குறது ரொம்ப விசேஷம். அவனுக்குள்ளே நிறையா பேர் உட்காந்துருந்தாங்க இந்த ஒயிட் கலர் மீனை எப்போனாச்சும் பார்த்தணுன்னு. இந்த மீன் வந்து தயிர் சாப்பிடுமாங்க. எங்கேயாச்சும் மீன் தயிர் சாப்பிட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? ஆனால் இந்த ஸ்தலத்தில் பார்க்கலாம். மீன் பொதுவாக பொரி தான் சாப்பிடும். இங்கே இருக்கிற மீன் வந்து தயிர் சாப்பிடும். ஃபைனலாக நாங்களும் அந்த ஒயிட் கலர் மீன், அதாவது மச்சமுனிவரை பார்த்துட்டு மன நிறைவோட ஒரு மன திருப்தியோடு நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். இன்றைக்கி ஆடி ரோஹிணி நட்சத்திரனால அங்கே அபிஷேகங்கள் அன்னதானங்கள்லாம் நடந்துச்சாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும் மச்சமுனிவரோட ஆசீர்வாதம் கிடைக்கும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.